ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் கொடுத்துருந்தோம். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் பார்க்கலாம். ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான கெ ரிசல்ட்டுக்கான கெஸிங் பாருங்கள். ரிசல்ட்டை பாருங்கள், ஒன்று ஒன்பது எட்டு. நம்ம பாருங்கள் ஆல் போர்டு ஒன்பது பாஸ் நண்பா. அப்புறம் ஏபி பார்த்தீங்கன்னா பாஸ் மாசான ஒரு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. ஒன்பது ஒன்று வச்சுருக்கிறோம். ஆனால் நம்மளுக்கு ஒன்று ஒன்பது இருந்தாலுமே மாசான ஒரு வெற்றி. பாக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன்பது ஒன்று அஞ்சு வச்சுருக்கோம், ஒன்பது ஒன்று நாலு வச்சுருக்கோம் நண்பா. நம்மளுக்கு எட்டு நம்ம கணிப்பிலே வரல. பி போர்டில் ஒன்று வச்சுருக்கோம் நண்பா. ஆனால் ஏ போர்டில் நம்மளுக்கு வந்திருக்கு. இருந்தாலுமே நம்மளுக்கு ஆல் போர்டு ஏபிஎஸ்சி பிசி நல்ல ஒரு மாசான ஒரு வெற்றி கொடுத்துச்சு நண்பா. நம்மளுக்கு தொடர்ந்து இந்த வீக்கில் மூணு நாளுமே நம்மளுக்கு ஒரு மணி டிஎல்ஆர்டியும் வெற்றி மாசான ஒரு வெற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கு நண்பா. நேற்று நாலு ஷோ, அதுக்கு மொதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஷோ. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கு நல்ல ஒரு மாசான வெற்றி கொடுத்துருக்கு. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு எட்டு ஜீரோ வச்சிருக்க நண்பா. அதில் நம்மளுக்கு ஜீரோ ஆறு ஜீரோ இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏ போர்டும் பாஸ் நண்பா, சி போர்டும் பாஸ் நண்பா. டபுள் போர்டும் நம்மளுக்கு நல்ல ஒரு மாசான வெற்றி கொடுத்துருச்சு. பாக்ஸை பொறுத்தளவுக்கு பாருங்க ஆறு ஜீரோ வச்சிருக்கேன். நம்மளுக்கு ஏபியும் கனெக்ட் ஆகுது, பிசியும் கனெக்ட் ஆகுது நண்பா. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் வந்து நம்மளுக்கு கிடைக்கல. இருந்தாலுமே நம்ம ஜீரோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கோம். நல்ல ஒரு மாசான வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. நம்மளுக்கு ஜீரோ ஆறு ஜீரோவுக்கு நம்மளுக்கு ஆல் போர்டில் ரெண்டு போர்டு பாஸு. பாக்ஸை பொறுத்தளவுக்கு ஆறு ஜீரோ எட்டு வச்சிருக்கோம் நண்பா. இருந்தாலுமே நம்மளுக்கு ஒரு ஏபியும் ஏசியும் கனெக்ட் ஆகுது நண்பா. ஏபிஎஸ்சி பிசியில் பாருங்கள் நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. ஜீரோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கோம். ஆனால் நம்ம நாலு ஜீரோ எட்டு ஜீரோ மூணு ஜீரோ வச்சிருக்கோம் நண்பா, மிஸ் ஆயிடுச்சு. போர்டை பொறுத்தளவுக்கு பாருங்கள் ஏ போர்டில் ஆறும் பி போர்டில் ஜீரோவும் வச்சுருக்கேன். நம்ம அப்படியே மாற்றி வச்சுருந்துருக்கலாம் நண்பா. பி போர்டில் ஜீரோவும் ஆறும் ஏ போர்டுலேயும் சி போர்டுலேயும் நம்ம ஜீரோ வச்சுருந்தோம்னா நல்ல ஒரு மாசான ஒரு வெற்றி கொடுத்துருக்கலாம். இருந்தாலுமே நம்மளுக்கு போர்டு மாறின ஒரு வெற்றி நண்பா. ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கு பாருங்கள் ஒம்பது நாலு ஒம்பது மூணு நாலு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மூணு ஒன்று போர்டை பொறுத்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு மூணு ஒன்று நாலு வச்சுருக்கோம். ஆனால் ஒன்பது நம்மளுக்கு கணிப்பில் வரல நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு நம்ம பி போர்டில் நாலு வச்சுருக்கோம். ஆனால் சி போர்டில் வந்திருக்கு நண்பா. நம்மளுக்கு ஆறு மணி ஷோ மிஸ் ஆயிடுச்சு நண்பா, டோட்டலாகவே மிஸ் ஆயிடுச்சு. எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டு மூணு ரிசல்ட்டுக்கு நம்ம ஆல் போர்டு ரெண்டு மாசான ஒரு வெற்றி கொடுத்துச்சு நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்து நம்ம ஏ போர்டில் வச்சுருக்கோம். பாக்கி எதுவுமே நம்மளுக்கு கணக்கில் நண்பா. ஆனால் பார்த்தீங்கன்னா எட்டு மணி இது பாருங்க ரெண்டு ஆறு நம்மளுக்கு மூணு கணிப்பில் வரல நண்பா. மூணு வந்துருந்தா நல்ல ஒரு மாசான ஒரு வெற்றி கொடுத்துருக்கலாம். இங்கே மூணு ஒன்பது கொடுத்துருக்கோம். இருந்தாலுமே நம்மளுக்கு இன்றைக்கி இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு மூணு சோவில் பாஸ் நண்பா. ஆனால் நம்ம எட்டு மணி ரிசல்ட்டு பாருங்கள் நாலு மூணு ஒன்பது ஆறு மணி ஃபுல்லு மூணு ஒன்பது மூணு நாலு. நம்ம இங்கே நாலு மூணு ஒன்பது வச்சுருக்கோம் நண்பா. நம்ம எட்டு மணிக்கு வச்சுருக்கோம். இது மூணு மணியில் வச்சுருந்தோம்னா நல்ல ஒரு மாசான வெற்றி அடிச்சிருந்துருக்கலாம். இருந்தாலுமே நல்ல ஒரு மாச வெற்றி தான் நண்பா. ஆல் போர்டை பொறுத்தளவுக்கு நமக்கு மூணு சோள நல்ல ஒரு மாசான வெற்றி கொடுத்துருக்கு. நம்ம இருபத்தி அஞ்சு ஏழு.
நண்பா. இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நீங்கள் பார்க்கலாம் நண்பா. இருபத்தி அஞ்சு ஏழு ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு மூணு எட்டு, எனக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அஞ்சு மூணுன்னு வரலாம், இல்லைன்னா எட்டு ஒன்றுன்னு வச்சுருக்கேன் நண்பா. உங்கள் கணிப்பில் மூணு வந்தாலும் வைங்க, எட்டு வந்தாலும் வைங்க நண்பா. அப்படி உங்கள் கணிப்பில் அஞ்சு வந்தாலும் வைங்க, ஒன்று வந்தாலும் வைங்க நண்பா. எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே கிடைக்கிது நண்பா. ஏன்னா இன்றைக்கி புதன்கிழமை பேட்டர்ன் மாற்றிருப்பாங்க, அதனால தான் நண்பா நம்ம பேட்டர்ன் மாறின மாதிரியே நம்ம கொடுத்துருக்கோம். உங்கள் கண் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், மூணு நாலு ஒன்பது நாலு ஏழு மூணு எட்டு ஏழு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள், ஏழு எட்டு ஏழு எட்டு ஏழு நாலு ஏழு ஒன்பது மூணு ரெண்டு ஒன்பது மூணு ஒன்று ஜீரோ ஏழு ஒன்பது ஜீரோ ஒன்று. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள், ஏ போர்டு மூணு எட்டு, பி போர்டு எட்டு ஒன்பது, சி போர்டு நாலு ஏழு நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள், ஆல் போர்டு ஜீரோ நாலு, இது நாலு நண்பா. உங்கள் கணிப்பில் ஒன்பது வந்தாலும் வைங்க, நாலு வந்தாலும் வைங்க நண்பா. ஏபிஎஸ்சிபிசி பாருங்க, ஜீரோ ரெண்டு எட்டு ஏ எட்டு ஒன்று ரெண்டு ஒன்பது மூணு ஒன்பது நாலு ஜீரோ ஒன்பது ஒன்று எட்டு ஆறு ஒன்று ஏழு ஆறு ஒன்று நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க, ஏழு ஜீரோ ஒன்பது ரெண்டு ஜீரோ ஒன்பது ஒன்பது ரெண்டு மூணு ஒன்பது ரெண்டு ஏழு ரெண்டு மூணு ஏழு எட்டு ஏழு ரெண்டு எட்டு நாலு ஒன்று நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்க, ஏ போர்டு ஏழு ஒன்பது, பி போர்டு ரெண்டு ஜீரோ, சி போர்டு மூணு ஒன்று நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. மூணு மணி கேரளா லாட்டிக்கான கெஸிங் பாருங்க, ஆல் போர்டு எட்டு ஆறு, ஏபிஎஸ்சிபிசி பாருங்க, ஏழு நாலு எட்டு நாலு ரெண்டு ஆறு ஏழு ஒன்று ஆறு ஏழு ஆறு மூணு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க, ஏழு ஆறு மூணு ஆறு மூணு ஒன்று ரெண்டு நாலு ஆறு ரெண்டு எட்டு ஆறு ஆறு மூணு ஜீரோ ரெண்டு அஞ்சு நாலு. போர்டுக்கான கெஸிங் பாருங்க, ஏ போர்டு ஏழு ஆறு, பி போர்டு நாலு அஞ்சு, சி போர்டு ஜீரோ மூணு நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்க, ஆல் போர்டு ஆறு ஒன்பது, ஏபிஎஸ்சிபிசி பாருங்க, ஆறு ஜீரோ ஆறு அஞ்சு எட்டு ஜீரோ ஒன்று அஞ்சு ஜீரோ ஏழு ஏழு ஆறு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க, அஞ்சு ஜீரோ ஆறு அஞ்சு ஒன்று ஆறு ஜீரோ ரெண்டு ஒன்பது ஜீரோ ரெண்டு ஜீரோ ஆறு நாலு ரெண்டு ஆறு நாலு ஏழு ஒன்று. பாக்ஸுக்கான கெஸிங் போர்டுக்கான கெஸிங் பாருங்க, ஏ போர்டு அஞ்சு ரெண்டு, பி போர்டு ஜீரோ ஏழு, சி போர்டு ஆறு ஒன்பது நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. தொடர்ந்து வெற்றி எடுக்க வாழ்த்துக்கள் நண்பா. Thank you நண்பா.